Golden Lay channel subscribers வியூவர்ஸ்க்கு ஆத்ம வணக்கம். இந்த எபிசோடில் நான் என்ன பேச போகிறேன்னா, சென்ற எபிசோடில் பார்ட் 1 சூட்சமங்களும் சித்தாடல்கள் என்ற பார்ட்டில் திரு கண்ணன் அடிகள் சூட்சமங்கள் சித்தாடல்களை பற்றி பேசியிருந்தேன். நிறைய பேர் கமெண்டில் தொடர்ந்து இவரை பற்றி பேசுங்கள் என்று போட்டிருந்தார்கள். ஒரு சிலர் எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் மாமனார் காரி சித்தரை பற்றி பேசாமல் தனிப்பட்ட மனுஷனை பற்றி ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. அதற்கு இந்த எபிசோடில் நான் பதில் சொல்ல வந்திருக்கேன். காரை சித்தர் கடைசி 33வது வைணவ சித்தர். சீரடி பாபா 1918 வர எல்லோரும் பார்த்து பரவசம் அடைஞ்சாங்க. காரை சித்தரை 64 வரைக்கும் அவருடைய சித்தாடல்கள் சூட்சமங்கள் இதெல்லாம் பலனடைந்தாங்க. அடுத்து நம்ம ரீசண்டாக நம்ம காஞ்சிபுரம் பெரியவரை இந்த நூற்றாண்டில் பல மிராக்கள், பல சித்தாடல்கள், பல சூட்சமங்கள் பெற்று மக்கள் வந்து நலன் அடைந்தார்கள். இப்போ நம்மிடையே வந்து நம்மளுடைய சந்தேகங்களை கேட்குறதோ எதுவுமே நம்மளுக்கு வந்து சரியான நம்மளுக்கு பாதையை கொடுப்பவர்து யாருமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கடைசி 4 வருடங்களாக திரு கண்ணன் அடிகளோட பழகி அவருடைய சூட்சமங்கள் சித்தாடல்கள்லாம் நான் பார்த்து கொண்டிருந்ததுனால அவரிடம் போய் தீட்சை பெறுங்க, அவர் வார்த்தையை கேளுங்க அப்படின்றதுனால்தான் நான் இந்த எபிசோடை போன எபிசோட்லேயும் பேச இருந்தேன், பேச போகிறேன். திரு கண்ணன் அடிகள் அப்படின்னு எடுத்தா அற்புதமான ஆன்மீக பேச்சாளர். கவிதை பாடல்கள் பாடுவதிலும் புனைவதிலும் சிறந்தவர்.
அதே மாதிரி இயற்கை போற்றி நமக்கு நிறைய இயற்கை பூஜைகளை புத்தகமாக எழுதி அவரும் பஞ்சபூதங்களை பான்புடன் பணிவு செய்வதில் அவருக்கு நிகர் அவர்தான். இப்போ நம்மளுடைய நட்சத்திர மரம்னு இருக்குது. அந்த நட்சத்திர மரத்தை நம்ம தினமும் 9 சுற்று சுற்றி வந்தால் ரொம்ப சிறப்பு. அதனால் கோயில்களில் எல்லா நட்சத்திரங்கள் தல விருட்சங்கள்னு நம்ம தனித்தனியாக சுற்றுறாங்க. சிலது வந்து நம்ம வீட்லேயே வளர்க்கக்கூடிய மரத்துக்கு ஏற்றபடி நம்ம வீட்லேயே வளர்த்து அதை சுற்றி அதை பூஜை செய்தால், பூக்கள் போட்டு பூஜை செய்தால் ரொம்ப அற்புதங்கள் நம்மளுக்கு தெரியும். இது வந்து ஒரு இயற்கை வழிபாட்டு முறை. அந்த இயற்கை வழிபாட்டு முறையை கண்ணன் அடிகள் இன்றளவும் செய்து வருகிறார் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி அவங்க பொண்ணே ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருக்காங்க, அம்மா அம்மா என்று சொல்கிறோம் திரு கண்ணன் அடிகளை, அவர் எங்கள் வீட்டில் அம்மாவாக தான் இருக்கிறார். நலபாகம் சமையலில் அவ்வளோ அற்புதமாக பண்ணுறாங்க. என்னுடைய உடம்பு சரியில்லாத போது அவர் தான் 2 மாதம் என்ன விதவிதமாக சமைச்சு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிகிட்டே போனாங்க. அந்த மாதிரி ஒரு அம்மாவாக இனிமையாக பழகக்கூடியவராக இவர் இருக்கார். நம்ம எப்போ ஃபோன் பண்ணாலும் அதுக்கு பதில் சொல்லி வீட்டிற்கும் அழைத்து அவர்களுக்கு ப்ளஸ் பண்ணியும் செய்கிறாரு. இப்போ வந்து காரை சித்தரை நீங்கள் வணங்கினா நம்மளுடைய கர்மா போகிறது, அதே சமயத்தில் வந்து பீஸ் ஆஃப் மைண்டு நம்மளுக்கு கிடைக்கிறது. நிச்சயமாக அவருக்கு நிகர் அவர்தான். அந்த மாதிரி நம்ம கர்மாவையும் பாவங்களையும் போக்குறது சில சித்தர்கள் ஞான மார்க்கத்தில் சிறந்தவங்க அப்படின்னா கண்ணன் அடிகளை சொல்லலாம். நம்மளுக்கு எப்போ வந்து கர்ம பயன் விதி பயன்றது இந்த மாதிரி ஒரு ஆன்மீக சித்தர்களை பார்த்தா நடக்கும்ன்றது அப்போ தான் நடக்கும். அதே மாதிரி இவரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கினாலே நிச்சயமாக நம்மளுக்கு நல்லது நடக்கும். ஸோ இவரை வந்து அதனால தான் ஆசீர்வாத சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது என்ன சொல்கிறாரு இவர்? நிறைய மேடையில் வந்து ஆன்மீக சொற்பொழி பண்ணும்போது என்ன சொல்கிறார் இவர்? அதாவது குருமார்களை வணங்குங்க, குரு பூஜையில் கலந்துக்கங்க, நிறைய சித்தர்களுடைய சமாதிகளுக்கு போய் வணங்குங்க. அந்த மாதிரி போனாலே நம்மளுக்கு பாவங்கள்லாம் தீரும், நம்ம கர்ம வினை போகும். சும்மா நம்மளுடைய கஷ்டங்களை சொல்லிகிட்டே இருக்காதீங்க அப்படின்னு ரொம்ப அற்புதமாக அந்த குரு பூஜையை பற்றி சொல்லியிருக்காரு. அதுபடி பார்த்திங்கன்னா குரு பூஜை ஒவ்வொரு சித்தர்கள் நம்மளுடைய குருமார்கள் குரு பூஜைக்கு நம்ம வந்து போய் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒவ்வொருடைய குருமார்களுடைய ஸ்லோகத்தை சொல்லி வணங்குவது நல்லது. அதுக்கு எக்ஸாம்பிள் இப்போ வந்து காரை சித்தருக்கு ஒரு காயத்ரி மந்திரம் இருக்குது. அந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் சொன்னாவே நம்மளுக்கு வந்து கர்ம வினையை போகிறது, நம்மளுக்கு பீஸ் ஆஃப் மைண்டு கிடைக்கிறது. அதை நம்ம இப்போ பார்க்கலாம்.
ॐ गुरुदेवाय विद्महि चित्रधन्नाय धीमहि तन्नो राघव प्रचोदयात्। ॐ
காரை சித்தரின் குரு பூஜை ஆடிப்பூரம் அன்று வருகிறது. அவருடைய சாந்தவழி அங்கு இவருடைய குரு பூஜை கோலாகலமாக நடக்கும். அப்போ வந்து நிச்சயமாக அதில் வந்து காரை சித்தர் வந்து நம்மளுக்கு ப்ளஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நம்மளுடைய குருமார்களுடைய குரு பூஜை, சித்தர்களுடைய குரு பூஜையை நம்ம கலந்துண்டா நம்ம வந்து ரொம்ப நல்லது நடக்கும். இப்போ அடுத்தது வந்து கண்ணன் அடிகளுடைய ஆசீர்வாதம் எப்படி பலனளிக்கிறதுன்றது ஒரு நிகழ்ச்சியை நான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது எனக்கு ரொம்ப நெருங்கி தெரிஞ்ச திரு இளம்பருதி அவர்கள் யோகா மாஸ்டர். அவர் சென்னையிலிருந்து பல கஷ்டங்கள் ஏற்பட்டு இந்த கொரோனா பீரியடில் தன்னுடைய சொந்த ஊருக்கே போய் விவசாயம் செய்து வந்திருந்தார். அந்த சமயத்தில் இவர் கண்ணன் அடிகளை பார்த்து தீட்சையும் ஆசீர்வாதமும் பெற்றார். வாய் நிறைய நீ பெரிய ஆளாக வருவாய் என்று சொல்லி ஆசீர்வாதம் செய்தார். இன்று ஜெயா டிவியில் மிக அற்புதமாக யோகா மாஸ்டராக 100 எபிசோட் செய்துள்ளார் திரு இளம்பருதி அவர்கள். இந்த மாதிரி நம்ம இவரை வந்து ஆசீர்வாதம் வாங்கினா நிச்சயமாக நம்மளுக்கு அப்படியே நடக்கிறது. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சித்தர்னு சொல்லலாம், ஞானம் நிறைந்தவர்னு சொல்லலாம், எது ஒன்றா சொல்லலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வாழும் சித்தர். அவரை மாதிரி உண்மையாக யாரும் இல்லைன்னு சொன்னதுனால தான் வாழும் சித்தர் என்றும் சொல்லுவேன், கலியுக சித்தர் என்றும் சொல்லுவேன். சென்ற ஆண்டு திரு கண்ணன் அடிகள் எங்கள் வீட்டிற்கு வந்து ஒரு ஆன்மீக உரையாற்றினார். அப்பொழுது அவரே காரை சித்தரை பற்றி பாடல் எழுதி பாடியதை உங்களுக்கு அளிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறேன்.
தாரை தாரையாய் கண்ணீர் பெருகுதே காரை சித்தனே நீ வருக, நீ வருக. தாரை தாரையாய் கண்ணீர் பெருகுதே காரை சித்தனே நீ வருக, நீ வருக. சாந்த வெளிதான் உன் பிருந்தாவனமோ, மாந்தர்க்கெல்லாம் அது முக்தித்தலமோ. சாந்த வெளிதான் உன் பிருந்தாவனமோ, மாந்தர்க்கெல்லாம் அது முக்தித்தலமோ. தாரை தாரையாய் கண்ணீர் பெருகுதே காரை சித்தனே நீ வருக, நீ வருக. ககன வைப்பே உன் அருள் படைப்போ, ககன வெளிதான் உன் இருப்போ. ககன வைப்பே உன் அருள் படைப்போ, ககன வெளிதான் உன் இருப்போ. சித்துகள் பலவும் செய்யும் பித்தனே, சித்துகள் பலவும் செய்யும் பித்தனே, வித்தகச் சித்தனே அத்தனே நித்தனே. சித்துகள் பலவும் செய்யும் பித்தனே, வித்தக சித்தனே அத்தனே நித்தனே. தாரை தாரையாய் கண்ணீர் பெருகுதே காரை சித்தனே நீ வருக, நீ வருக. நாத்திகர் எல்லாம் உன் அடிமை, நாத்திகர் எல்லாம் உன் அடிமை, உன் நாத்திரம் கண்ட கற்பதுமை. நாத்திகர் எல்லாம் உன் அடிமை, உன் நாத்திரம் கண்ட கற்பதுமை. வருவதுரைக்கும் சீர்வல்லோனே தருணம் இதையா வந்தே அருள்க. வருவதுரைக்கும் சீர்வல்லோனே தருணம் இதையா வந்தே அருள்க. தாரை தாரையாய் கண்ணீர் பெருகுதே காரை சித்தனே நீ வருக, நீ வருக.
வேதம் பயிலா கல்மனத்தார் உன் பாதம் பட்டால் உருகுமே கரையுமே. வேதம் பயிலா கல்மனத்தார் உளம் உன் பாதம் பட்டால் உருகுமே கரையுமே. காஞ்சி முனிவனின் இன்முகத்தோழா, காஞ்சி முனிவனின் இன்முகத்தோழா, வாஞ்சை நிறைந்த உன்னத பாலா. காஞ்சி முனிவனின் இன்முகத்தோழா, வாஞ்சை நிறைந்த உன்னத பாலா. பூரத்தில் உதித்த பொன்மனமே, பூரத்தில் உதித்த பொன்மனமே, நீ வீரத்தில் விரைந்த விளைநிலமே. பூரத்தில் உதித்த பொன்மனமே, நீ வீரத்தில் சிறந்த விளைநிலமே. தாரை தாரையாய் கண்ணீர் பெருகுதே, காரை சித்தனே நீ வருக, நீ வருக, நீ வருக. எளியோர் வாழ வழி சொன்னாய், எளியோர் வாழ வழி சொன்னாய், எளிமை வாழ்வே நீ கொண்டாய். எளியோர் வாழ வழி சொன்னாய், எளிமை வாழ்வே நீ கொண்டாய். அன்பும் அறனும் உன் கொள்கை, அன்பும் அறனும் உன் கொள்கை, விண்ணும் மண்ணும் உன் எல்லை. அன்பும் அறனும் உன் கொள்கை, விண்ணும் மண்ணும் உன் எல்லை. வருக வருக ஆதிசித்தனே, வருக வருக ஆதிசித்தனே, அருள்க அருள்க காரை சித்தனே. வருக வருக ஆதிசித்தனே, அருள்க அருள்க காரை சித்தனே. தாரை தாரையாய் கண்ணீர் பெருகுதே, காரை சித்தனே நீ வருக, நீ வருக, நீ அருள்க.